வெறும் 3 ரூபாய் இருந்தா போதும். இந்த மாதிரி கட்டான ஸ்கூட்டரோட பிரேக் ஒயரை வீட்டிலேயே நீங்க புதுசா மாத்திக்கலாம்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்னையா அது?
நிறைய முறை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூட்டரோட பிரேக் ஒயர் ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் அந்த கீழே விழுவுறதுனாலயோ இல்லை வேற ஏதாச்சும் காரணம்னாலேயோ இந்த பிரேக் ஒயரோட எண்டு மட்டும் கட் ஆயிரும். ஸோ இதுக்காக இந்த மொத்த ஒயரையுமே மாத்துற மாதிரி இருக்கும். நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா இந்த எண்டு மட்டும் புதுசாக போட போறோம். இதுக்காக ஒரு புது போல்டு வந்து இந்த எண்டு மாதிரியே இருக்கிற போல்டு வந்து வாங்கி போட போறோம். ஸோ இதுக்காக பக்கத்தில் இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் கடைக்கு போயிட்டு டிவிஎஸ் 50யோட கிளச் மவுண்ட் போல்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதோட விலை வந்து வெறும் 3 ரூபாய் தான். இதை நம்ம வாங்கிக்கணும். ஸோ இந்த இடத்துல இந்த பார்த்தீங்கன்னா பிரேக் ஒயர் கட்டாக இருக்குதுல்ல, இந்த இடத்துல இந்த போல்டை வந்து கரெக்டாக வெளில விட்டு நம்ம நல்லா டைட் பண்ணிட்டோம்னா இது ஒரு எண்டு மாதிரி நம்மளுக்கு ஒர்க் ஆகும். இதில் நம்ம மவுண்ட்ல போட்டுட்டோம்னா ரொம்பவே நல்லா பிரேக் பிடிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட பிரேக் வந்து நல்லாவே பிடிக்குது. இதை வந்து நீங்க ரெகுலராலாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கரண்ட் வண்டிங்களுக்கு ரேரா இருக்கும், பிரேக் ஒயர் வந்து கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி பட்சத்தில் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா அந்த ஒயர் வந்து நல்லா இருக்குது, இந்த எண்டு மட்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து இதை ரெகுலரா நீங்க வந்து யூஸ் பண்ண வேணாம், எமர்ஜென்சிக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் தெரிஞ்சுக்கிறது.